வணக்கம் எனதருமை நண்பர்களே, உங்களோடு சில நிமிடங்கள். ஆமாம், என்னுடைய நண்பர்களுக்காக இது. எனக்கு தெரிந்த படிப்பினை, நான் கற்று வந்த பாடம், ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கின்ற நபர்கள், ஒவ்வொரு நிமிடமும் நாம் கையாள்கின்ற ஒரு விதம், இது எல்லாமே அனுபவம். முதல்ல அனுபவம். ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒரு பக்கத்தை படிச்சுன்னு இருக்கோம் இல்லையா? கண்டிப்பாக அப்படி தான் படிச்சுன்னு இருக்கோம். எல்லாருமே அதை தான் செய்கிறோம். சில பேர் நம்ம வாழ்க்கையை படிக்கிறோம் அப்படின்றத தெரிஞ்சிக்காமலே ஏதோ நம்ம இந்த உலகத்தில் பல நூறு ஆண்டுகள், கோடிக்கணக்கான ஆண்டுகள் வாழப்போகிற மாதிரியே அவருடைய நடத்தையும் பேச்சுக்களையும் வாதங்களையும் வச்சுட்டு இருப்போம். ஆனால் ஒவ்வொரு மனிதனுடைய இறப்புலையும் தன்னுடைய இறப்பு ஒரு நாள் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு மனிதனும் சிந்திக்க தவறுறோம் இல்லையா? சரி, நம்ம இன்றைக்கி எந்த சப்ஜெக்டை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, மனக்குறை அப்படின்ற ஒரு சப்ஜெக்டை பார்க்க போகிறோம். ஆமாம், மனதில் இருக்கக்கூடிய குறை. ஆமாம், ஒரு நம்ம நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைக்கு யார் காரணம்? வேறு யாராவது காரணமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, நம்மளுடைய குறைகளுக்கு நாமளே தான் காரணம் அப்படின்னு முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆமாம், எனக்கு தான் இந்த கஷ்டம், கடவுள் ஏன் தான் என்னை சோதிக்கிறாருன்னே தெரியல, எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எனக்கு மட்டும் ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, என்னுடைய வாழ்க்கையில் நான் நன்மையே சந்திச்சதில்லை, என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க, நான் மட்டும் ஏமாளியாகவே இருக்கேன் இப்படின்னு நிறைய பேர் புலம்பிகிட்டே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இவர்கள் வந்து சதா புலம்பிகிட்டே இருப்பாங்க. இவர்கள் உண்மையிலே பிரச்சனை எங்கே இருக்குது, இதற்கு தீர்வு என்ன அப்படின்னு நல்லா சிந்திச்சோம் அப்படின்னா அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகளே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த மனதில் உள்ள குறைகளை எப்படி வெல்வது அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த மனக்குறையை மறப்பதே இதற்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு நல்ல ஒரு விஞ்ஞானபூர்வமான சிந்தனை சொல்கிறாங்க. ஆமாம், பிரச்சனையை சமாளிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னோட குருநாதர் சொல்லுவார், நேற்று என்பது உடைந்து போன பானை, நாளை என்பது மதில் மேல் பூனை, இன்று நடக்கக்கூடிய விஷயம் மட்டுமே, இந்த க்ஷணம் மட்டுமே ஒவ்வொருவருடைய கையில் இருக்கக்கூடிய மீட்டக்கூடிய வீணை அப்படின்னு எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசான் என்னுடைய குருநாதர் சொல்வார். அவர் அந்த விஷயத்தை சொல்கிறச்சு தான் எனக்கு பல விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிச்சது.
சின்ன விஷயத்தை சொல்லி நம்ம கரெக்டாக சிந்திச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். ஆமாம், எதுவும் இந்த பூமியில் நிரந்தரம் இல்லை அப்படின்னு முதல்ல விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கையில் முக்கியமான பக்குவங்களை நாம் அடைந்துடலாம். ஆமாம், எந்த ஒரு தியாகமும் செய்யாமல் நாம் ஒரு நிலைக்கு செல்வதில்லை அப்படின்ற இன்னொரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. ஆமாம், ஒரு தாய் தன்னுடைய வயிற்றை பட்டினி போட்டு தன்னுடைய மகனையும் மகளையும் உருவாக்குகிறாள். அவள் அந்த விஷயத்தில் தியாகம் செய்கிறாள். ஒரு தகப்பன் தன்னுடைய வாழ்நாளிலே ஏற்படக்கூடிய துன்பத்தை மறைத்து தன்னுடைய பிள்ளை சந்தோஷமாக இருப்பதற்காக பாடுபடுகிறான். அவன் அவனுடைய வழிகாலிலே தியாகம் செய்கிறான். அப்படி நம்முடைய வாழ்விலே நாம் உயர்ந்த நிலைக்கோ உயர்ந்த லட்சியத்தோடு செல்ல வேண்டுமென்றால் மனதில் ஏற்படக்கூடிய இந்த குறைகளை அவ்வப்போது மறந்து விடுதலே இதற்கு மருந்தாகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆமாம், மறத்தல். ஆமாம், அந்நேஷனம் நடந்த எதுவாக நடக்கட்டும். நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணுறாங்களா, நமக்கு ஒருத்தவங்க பாதகம் பண்ணிட்டாங்களா, நம்ம பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்களா, இல்லை நம்மளே ஏமாற்றிட்டாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, சரி இந்த குறைகளை நாம் எடுத்துக்கொண்டு பல பேர்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இதற்கு தீர்வு என்ன மற்றவங்க சொல்ல போகிறாங்களா? கிடையாது. இதற்கு தீர்வு என்ன அப்படின்னா, முதலிலே நடந்த விஷயங்களையும் நடக்கப்பட்ட விஷயங்களையும் மறத்தல். முதல்ல மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனதிலிருந்து எடுத்து எடை போடுதல். அந்த மனசில் அந்த விஷயங்களை சுமந்துட்டே இருந்தோம் அப்படின்னா வேறு எந்த ஒரு விஷயத்திலையும் நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, அடுத்த நிலைக்கு நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு போக முடியாது. அதனால் நடந்த விஷயங்கள் கெட்டதாக இருந்தாலும், நமக்கு துரோகம் விளைவித்தாலும், நமக்கு என்ன நடந்திருந்தாலும் அதை மறந்துவிட்டு அடுத்த க்ஷணத்திற்கு நம் அப்படியே ஒரு யூட்டன் பண்ணோம். உடனே உடனடியாக யூட்டன் பண்ணி அடுத்த நிலை என்ன, அடுத்தது என்ன, அடுத்த கோல் என்ன, நம்மளுடைய லட்சியம் என்ன, சரி நடந்து முடிந்தது எப்பொழுதும் திரும்பாது. அந்த சிந்தனைகளை நாம் மறந்துவிட்டு நம்முடைய வாழ்க்கையிலே அடுத்த இலக்குகள், அவ்வப்போது இலக்குகளை அவ்வப்போது உருவாக்குங்கள். தினம் தினம் உங்களுடைய இலக்குகளை உருவாக்குங்கள். நேற்று நடந்த விஷயத்தை தன்னுடைய அனுபவமாக எடுத்துக்கொண்டு அடுத்தது அந்த தவறுகள் நடக்காத பட்சம் தன்னுடைய வாழ்விலே உங்களுடைய வெற்றி பாதையை தீர்மானியுங்கள் அப்படின்னு என்னுடைய நண்பர்களுக்கு கடந்து வந்த பாதையிலிருந்து சில சில துளிகள். வாழ்க வளமுடன். சர்வம் சக்தி.